போன வருஷம் பயங்கர ட்ரெண்டிங்ல இந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளுடைய அமலா பால் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட விவாகரத்து விஷயம் தாங்க. ஆனா அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அமலா பாலுக்கு விவாகரத்துக்கானதுக்கு யாரு காரணம் அப்படின்ற விஷயம் தாங்க. அதுக்கு பல பேர் வந்துட்டு பல காரணங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா கோடம்பாக்கத்தை ரொம்பவே வந்துட்டு பரவலா வந்துட்டு பேசி இந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தனுஷால தான் வந்துட்டு அமலா பால் விவாகரத்து வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பல பேர் வந்துட்டு பேச ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்ல, சமூக வலைத்தளத்துல கூட வந்துட்டு இது குறித்து தான் நாங்க பல விதமான சர்ச்சைகள் எழுந்து வந்துட்டே இருந்துச்சு. ஆனா அது குறித்து அமலா பாலும் சரி தனுஷும் சரி இது வரைக்கும் எந்த ஒரு வார்த்தையும் பேசவே இல்லைங்க. அமலா பால் மட்டும் ஒரே முறை வந்துட்டு சொல்லியிருக்காங்க, தனுஷ் வந்துட்டு எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், அது மட்டும் இல்லாம நான் விவாகத்தானப்ப எனக்கு அட்வைஸ் பண்ணதே அவர் தான், கணவருடன் சேர்ந்து இருக்குமாறு சொன்னதே வந்துட்டு தனுஷ் தான் அப்படின்னு சொல்லி அமலா பால் கொஞ்சம் நெஞ்சுருகி பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, என்னையும் தனுஷும் சேர்த்து வச்சு பேசுறது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை அளிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமலா பால் கண்ணீர் மல்க பேட்டிலாம் கொடுத்தாங்க. ஆனா தனுஷ் இதை பத்தி எந்த ஒரு வாயுமே திறக்கலங்க. அது மட்டும் இல்லாம தனுஷோட அடுத்தடுத்த படங்கள் எல்லாத்துலயுமே வந்துட்டு அமலா பால் தான் புக்கா இருந்தாங்க. இது வந்துட்டு கோடம்பாக்கத்துல இருக்க எல்லாரோட சந்தேகத்தையும் வந்துட்டு கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரியே இருந்து வந்துச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு தனுஷ்க்கும் அமலா பாலுக்கும் இந்த சர்ச்சையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு குறைஞ்சு வர உடனே வந்துட்டு நடுவுல வந்த சாயா சிங்க்கும் தனுஷ்க்கும் வந்துட்டு நெருக்கம் அதிகமாயிருக்கு. சாயா சிங் வந்துட்டு தனுஷை எக்கச்சக்கமா புகழ்ந்து தள்ளிட்டானா பாத்துக்கோங்க. தனுஷ் வந்துட்டு இவ்வளவு சின்ன வயசுலயே வந்துட்டு நடிகரா இருக்காரு, பாடல் பாடுறாரு, அதுக்கப்புறமா டேரக்டிங் பண்ணி வந்துட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சாயா சிங் புகழ்ந்து தள்ளிட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தனுஷ் இயக்கி வந்துட்டு இருக்க பவர் பாண்டி படத்துல சாயா சிங் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து தனுஷ்க்கும் சாயா சிங்க்கும் வச்சு நிறைய பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இப்போ மூணாவதா யாரை வச்சு தனுஷ் கூட பேசிட்டு இருக்காங்கன்னா, நம்மளுடைய காயத்ரி ரகுராம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள வச்சுதான் பேசிட்டு இருக்காங்களாம். நம்மளுடைய நடன இயக்குனரான காயத்ரி ரகுராம் யாதுமாகி படத்துல வந்துட்டு இப்போது இயக்குனராக அறிமுகமாகி வந்துட்டு இருக்காரு. இந்த படத்தோட பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனுஷ் தான் வந்துட்டு எனக்கு முழுக்க முழுக்க ஃபுல் சப்போர்ட்டா இருந்தாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை சொன்ன உடனே அந்த சபையில வந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே அமைதி நிலவிச்சாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நான் என்னோட ஃபுல் சப்போர்ட்டும் சரி என்னுடைய தேங்க்ஸும் சரி தனுஷ்க்கு சொல்ல விரும்புறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. இந்த படத்தோட ஆடியோவை வந்துட்டு தனுஷ் தன்னுடைய ஒன் டேஷர் ஆடியோ நிறுவனத்தின் மூலமா தான் வெளியிடுறாராம். அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துல ஒரு பாட்டை தனுஷே பாடியிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேர் குறித்து எந்தெந்த செய்திகள்லாம் வெளியே வர போதோ வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.